நம்ம எல்லாருமே ஒவ்வொரு தொழில் இல்லாட்டி ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுவோம். நம்ம பண்ணுற தொழில் மேலே ரொம்ப பெருமைப்படணும் அப்படின்னா நம்ம நினச்சி அதை செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்ம முறையாக செய்யணும்னு நினைக்கிற இந்த தொழிலை கூட சட்டத்துக்கு புறம்பாக தான் செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நம்மளை தள்ளுறாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மயிலாடியில் நடக்கிற ஒரு இல்லீகல் குவாரியிங் பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். நம்ம கொஞ்சம் கூட இன்டெப்த்தாக போய் அங்கே இருக்கிற நிறைய பேரோட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணி செய்திகளை சேகரிக்கும் பொழுது நமக்கு என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த குவாரியிலிருந்து சட்டவிரோதமாக எடுக்கப்படுற கல் மயிலாடி ஊருக்குள்ள சிற்ப தொழிலுக்காக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற மயிலாடி அப்படிங்கிற ஊர் வந்து நம்மளுடைய கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பேரூராட்சி. மயிலாடியில் இருக்கிற முக்கியமான வாழ்வாதாரமே வந்து கல் தொழில் தான்.
இந்த சுதந்திரம் கோயிலுக்கு மன்னர் காலத்தில் அங்கே வடக்கு இருந்து தான் அந்த கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து இந்த சிற்ப கோயிலை செய்திருக்காங்க. அந்த சிற்பிகள் அப்படியே இங்கே தங்கிட்டாங்களாம். தங்கி தான் மயிலாடியில் இருந்திருக்காங்க. அதனால தான் இங்கே ஃபேமஸ் ஆகி. மற்ற இடங்களில் விவசாயம்னு சொல்லுவோம். மயிலாடியில் விவசாயம் கல் வேலை தான். கல் வேலை இல்லாட்டி மயிலாடி இல்லை.
மயிலாடி சிற்பங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்துக்கு அப்புறம் இருக்கிற very very famous statue business, stone work business அப்படின்னு சொல்லலாம். நிறைய காமராஜர் சிலைகள், தமிழ்நாட்டில் இருக்கிற காமராஜர் சிலைகள் மயிலாடியில் இருக்கிற ஸ்டோன் ஒர்க்ஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து போன சிற்பங்கள் தான். இப்போ நம்மளுடைய விவேகானந்தர் ராக் மெமோரியலில் இருக்கிற விவேகானந்தர் பாறை, அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவர் சிலை, இதில் எல்லாமே மயிலாடி மக்களுடைய கல்வேலை உள்ளடங்கி இருக்குது. இங்கிருந்து வடிவமைக்கப்படுற சிற்பங்கள் உள்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணப்படுது. சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க முறையான அரசு அனுமதி பெற்று பாறைகளில் இருக்கிற கற்களை எடுத்து சிலை வேலைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அரசுடைய சில கொள்கை முடிவுகளினால அவங்களால முறையான அனுமதி பெற்று பாறைகள்ல இருந்து கற்களை எடுத்து இந்த சிலை வேலைகளுக்கு பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாகிடுச்சு. இதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முறையான அனுமதி இல்லாம கற்களை குவாரியிலிருந்து எடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு சிலை வேலைகளை செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஆர்டிகல் 19(1)(g) வந்து ஃப்ரீடம் ஆஃப் ப்ரொஃபஷன் பற்றி பேசுது. எல்லாருமே ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தொழிலை ரொம்ப இண்டிபெண்டாகவும் சுதந்திரமாகவும் பெருமையோடும் ஃபீல் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பையும் தான் இந்த ஆர்டிக்கிள் கொடுக்குது. நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கோ இல்லாட்டி எந்த ஒரு தொழிலுக்கும் எதிரானவங்க கிடையாது. ஆனால் அதே டைமில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அதை வந்து பக்கத்து மாநிலத்துக்கு கேரளாவுக்கு கடத்திக்கிட்டு இருக்கிறதும், சிற்ப வேலைக்காக கல் தொழிலுக்காக நம்மளுடைய மக்கள் வந்து குழிப்பாறைகளை உடைச்சி எடுக்கிறதும் ஒன்றும் கிடையாது. ஆனால் கல்வேலைக்கு பாறை வெட்டுறதா இருந்தாலும் அது கூட நம்ம சட்டப்படி தான் நடத்தணும். இப்போ இந்த ஒரு கல் தொழில் இல்லாட்டி ஒரு சிற்ப தொழில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதோடைய ஆரம்ப புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல வந்து குவாரிங் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அரசு வந்து குவாரிங் பண்ணுற லொக்கேஷனை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு அனுமதியை பெற்று கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த கல் சிற்பி கைக்கு வர்றதுக்கு முன்னாடி பல வேல்யூ செயின்ஸ், பல பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அந்த கற்களை எடுத்து முறையாக வெட்டி, அதுக்கப்புறம் அது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி, அதுக்கப்புறம் அது ஒரு வேர் ஹவுசிங் பண்ணி, அதுக்கப்புறம் தான் கல் வந்து சிற்பி கைக்குள்ளேயே வருது. ஆனால் இந்த என்டையர் வேல்யூ செயின் எல்லாமே வந்து முறையற்ற ஆவணங்கள் மூலமாகத்தான் நடந்துட்டு இருக்குது. ஒரு சிற்பி கையில் கிடைக்கக்கூடிய கல் அப்படிங்கிறது வந்து சட்டத்துக்கு புறம்பாக தான் வந்து அவருடைய கையில் சேருது. இன்றைக்கி ஒரு சிற்பிங்கிறவங்க வந்து நம்மளுடைய ஒரு சோஷியல் இக்கோ சிஸ்டமில் எவ்வளோ பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி ஒரு கோயிலாக இருக்கட்டும், அது சர்ச்சாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு தலைவரின் சிலையாக இருக்கட்டும், இது எல்லாமே சிற்பியின் கைவண்ணத்தில் வர்ற சிலைகள் தான். ஆனால் இவங்க பண்ணுற இந்த ஒரு நோபல் ப்ரொஃபஷனை அவங்களால கில்ட் ஃப்ரீயாக பண்ண முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி இந்த சிஸ்டம் அவங்கள வச்சிருக்கு. ஒரு கலைத்துவமான தொழிலை கூட சட்டத்துக்கு புறம்பாக தான் பண்ண முடியும் அப்படிங்கிற இந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி வச்சிருக்கிறது தான் இந்த திராவிட ஆட்சியாளர்களுடைய சாதனை. நாம் சந்திச்ச எல்லாருமே அவங்களுடைய ஆதங்கங்களையும் கோரிக்கைகளையும் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஹை ரிஸ்க் பிஸ்னஸாக இருக்குது அவங்களுக்கு இது.
கவர்மெண்ட் கிடச்சி வாங்கி எடுத்துகிட்டு லோடு கணக்கு சொல்லி அவங்களே நமக்கு தரலாம். தந்தால் நமக்கு இங்கே உள்ள மக்களுக்கு அவ்வளோ தொழில் நடக்கும், வேலை நடக்கும், பிழைப்பும் இருக்கும். அது கவர்மெண்ட் செய்யலைல்ல, ப்ரைவேட் லீஸாக கொடுக்கான். கொடுத்துக்கிட்டு அவன் தனி நபர் இருந்தால் சம்பாத்தியம் பண்ணான். ஒரு 5 வருஷத்துக்கு எடுத்தான்னா அதை குடலை பிடுங்கினாலும் பிடிங்கினையும் அவ்வளோ உடனே அங்கங்கேயும் ஏற்றுமதி பண்ணி அது வெளியே போகுது. அது வெளியே போகாமல் தடுத்தாச்சுன்னா இங்கே நமக்கு சப்ளைக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
இதுதான்
வெளியே போனாச்சுன்னா நமக்கு கூடுதல் அங்கே போயிடும். ஏன்னா அது லாபம் அவங்களுக்கு கிடைக்கும். அதை யார் பார்க்கணுன்னா செக் போஸ்ட்டில் அவங்க அதை கண்ட்ரோல் பண்ணிடுங்க. இங்கே அப்படி இல்லைல்ல, என்ன செய்ய முடியும்?
கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் அந்த ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், கல் பட்டறை வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், ஸ்டோன் ஒர்க்ஸ் பண்ணுற ஸ்மால் ஷாப்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே நம்ம மீட் பண்ணி ஒன்று என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இவங்களால வந்து இந்த தொழிலை லீகலாக பண்ணுறதுக்கான அரசு இயந்திரங்கள் சரியாக இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணப்படலை. இப்போ இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு சின்ன கல் வேணும் ஒரு சிலை வடிக்கிறதுக்கு அப்படின்னா, இவங்க அரசுக்கு கட்ட வேண்டிய டெபாசிட் is so huge, அவங்களால அவங்களோட ப்ராஃபிட்ஸை வச்சு அதை மேட்ச் பண்ணி அவங்களால அதை பண்ண முடியல. அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஆனால் இந்த தொழிலை நம்ம அப்படியே நிறுத்திடலாமா அப்படின்னா அதுவும் பண்ண முடியாது. நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவிலே இருக்கிற மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தை மெய்யியல் பண்பாட்டு தலைநகராக நம்ம மாற்றும் பொழுது சிற்ப தொழில், கல் தொழில் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இந்த இடத்துக்கு நமக்கு தேவைப்படுது. இந்த சிற்பக்கலையாக இருக்கட்டும், ஸ்டோன் ஒர்க்ஸ் பண்ணுறவங்களுடைய ப்ரொஃபஷனை they should feel so proud about it. அதுக்கான எல்லா வேலைகளையும் இந்த அரசும் சட்டமும் இவங்களுக்கு செய்து தரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கை. எல்லாருமே அவங்கவுங்களுடைய பேஷனாக ஃபீல் பண்ணுற அந்த தொழிலை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை இந்த கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும். Nobody should feel guilty of what they are doing. Article 19(1)(g) சொல்கிற மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் ப்ரொஃபஷன் எல்லாருக்கும் வேணும். அதை சட்டத்துக்கு உட்பட்டு எண்ட் டு எண்ட் குவாரிங்லேருந்து சிலை வடித்து அது என் ப்ராடக்டாக மாறுற வரைக்குமான எல்லா பாயிண்ட்ஸ்லேயும் லீகலாக முறையான டாக்குமெண்ட்ஸோட அவங்கள அந்த தொழிலை பண்ண வச்சு they should feel proud about their work. அதுக்கான எல்லா வேலைகளையும் இந்த அரசு செய்து கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். நாமளும் இதை உள்வாங்கிக்கிட்டோம். இந்த ஒரு தொழிலை எவ்வளோ தூரத்துக்கு முறையாக நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியுமோ சட்டப்பூர்வமாகவும் அவங்களோட துணை நின்று இதை நம்ம வந்து ஒரு சட்ட வரைவாகவே மாற்றுறதுக்கான எல்லா வேலையும் நாம் தமிழர் கட்சி செய்யும்.